பிரபு ஜானோ பிரபு செம்ம.
மூணு துண்டா போடு.
மொத்தம் மூணா போடலாம் இல்லையா? ஆ
நீ என்ன, நீ 10 நிமிஷம்ன்ற 5 நிமிஷம்ன்ற அப்புறம் சாமான் எடுத்துன்னு வரணுன்ற என்ன தான் தல.
இல்ல
ஊருக்கு போகிறோம். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஹஜ்ஜுக்கு, செவ்வாய்க்கிழமை ஹஜ்ஜு கிளம்புறோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
எத்தனை கிலோ நான்? 38. ரெண்டு மீன் சேர்த்து. இந்த பெரிய மீன்
ரெண்டும் ஒன்றா தான் போடு.
24 கிலோ வரும்.
14.
14, அதான் 24 கிலோ கரெக்டாக.
நேற்று ஃபோன் பண்ண மச்சான். அம்மா நீ தான்
நான் ஒரு 45 நாள் தொடர்பு கொள்ள முடியாது. போனை தொட மாட்டேன்.
ஆடியோ பண்ணிக்கிறான் 2 மாசம் முன்னாடி அந்த கதையை நேற்று அந்த மாதிரி சொன்னான் பாரு.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
அதான் நான் கேட்டேன், என்னடா உங்க அப்பா அங்கே இருக்கிறாரு அதுன்னு. அவங்களாம் அங்கேயே இருக்கிறாங்க, நான் தான் பார்த்துருக்கேன்.
சரி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் பார்த்து உடம்பு பார்த்து.
என்ன மாதிரி மீன்
இது காசிமேடு மீன் மார்க்கெட்.
இந்த மீன் சூப்பராக இருக்கும் பிரபு. ஆனால் செம்மையாக இருக்கும் வறுத்தா தெரியுமா?
கொஞ்சம் 2 நாளா?
घर उठा जाएंगे आराम से।
ஓகே,
बकरीद के उठा लाएंगे मच्छी में।
நாங்களும் பிரார்த்தனை பண்ணுவோம்.
हाँ, आराम से आदमी आदमी पैसा उठा जाएंगे। हाँ, किलो क्या 220 रुपये उठाइए। मंजे जाके मैं बात कर लेगा इसमें क्या एक 10 किलो उठाए तो इसमें।
ஏற்கனவே இருக்கு எல்லாமே பெரிய ஹோட்டலு, வில்லேஜு,
தூக்கிட்டு வா வா
சில்லி, அது இதுன்னு
தூக்கி மேலே.
மூஞ்சில தான்.
ஆமாம் பிரபு.
எவ்வளோ கஷ்டம்.
நானும் மார்க்கெட்டுக்கு தான் வரேன். போயிட்டா மீன் மார்க்கெட்டை போயிட்டா மீன் வாங்கி வரது
தல
தல தல தல தல நடுவில் வராது, இப்படியா தல.
என்ன பாதி மீன் கழுவா நல்லா இல்லையா?
மீன் உள்ளே மீனை சாப்பிட்டு அவ்வளோ பெரிய மீனை.
என்ன மீன் அது பாரு, நானா கழுத்தியா?
அவன் முப்பது
இங்க இருக்கிறாங்களா ஊர்ல தனியா
ये तोल सामान तोल
தோல் உரிச்சு வச்சு खाना है. தோல் உரிச்சு வச்சு மீட் மீட் खाली गोश्त खाली வச்சுருக்காங்க.
தோல் உரிச்சோன்னே அப்படியே மீட் அப்படியே போயிடும். அவ்வளோதான்.
இந்த மீன் எப்போ இருக்கும் டேஸ்ட்டு சொல்லுங்கண்ணா.
நல்லா இருக்கும்பா மீன் குழம்பு. எல்லா மீனுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் செய்ய வேண்டிய விதம் இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் வறுத்தா சூப்பராக இருக்கும். இது
நம்ம கை பக்குவம் தான். மசாலா ஆட் பண்ணி செய்கிறது தான் இருக்குது. நல்லா இல்லாத மீன் கூட சுவையாகிடும்.
ஜாரா இங்கே தானே இருக்கா? ஜாரா போயிருக்காளா?
आराम கிளம்புறாரு. उसी में बहुत ज्यादा है।
என்ன ஆச்சு டைமு?
டைமா 5:30.
6 நிமிஷம் ஆக போகுது.
இல்லை, அந்த வாழை போய்
வாழ அப்படியே ஷார்ட்டாக தூக்கி காமிச்சிருக்கேன். போல்டு சபாயிலே வருது சென்னை சருப்புறா சபாய் ஜால்றாங்க அம்மா. நோட் பண்ணு நோட் பண்ணு நோட் பண்ணு. ஆ ஓகேண்ணா.
எல்லாமே சாப்பிட்லாம்பா.
ஐயோ,
அதுக்கேற்ற மருந்து இருக்கு, சரிதா? இஞ்சி என்ன, இஞ்சி பூண்டு எலுமிச்சம்பழம், வந்து ஒரு வெனிகர் இருக்குது, வெனிகர், ஆப்பிள் வெனிகரு, ஆப்பிள் வெனிகரு.
கட்டுறா கைட்டு. ஆமாம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சம்பழம் சொல்லிட்டுனா, பூண்டு சொல்லிட்டுனா, இஞ்சி சொல்லிட்டுனா, இதை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி நல்லா காய வச்சுக்கணும். காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து தேன் கலந்து இஞ்சி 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 சொல்லலாம், இஞ்சி நிறைய போடணும். இதெல்லாம் போட்டு தேன் கலந்து பாட்டில் வச்சுக்கின்னு நைட்டு காலையில் சாப்பிட்ட உடனே ஒரு ஒரு
वो एक मिनट कितना किलो रंगा, 2 किलो रंगा नहीं।
அது வேலை நிறைய இருக்குது. நான் ஈஸியாக உனக்கு சொல்லி கொடுத்தேன். நீ செய்யணும்னு சொன்னேன், எனக்கு ஃபோன் அடி, எல்லாத்தையும் சொல்லி தரேன். நீ என்ன வேணாலும் சாப்பிட்றா, ஒன்றாவது.
இது ஒரு மூடி குடிச்சிருங்க.
ஆமாம், எல்லாமே செருப்படி ஆகக்கூடிய பொருள், நல்லாயிருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
हाँ, सारा को पूरा भाई ने
மட்டனு அப்படின்னா எல்லாத்தையும் சாப்பிட்றேன்னா, நான் எல்லாம் சாப்பிட்றேன், என்ன பண்ணேன்?
இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறியா? என்னப்பா அதுல இருந்து ஒரு ஜூஸ் குடிக்கிறியா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் சாப்பிடுறோம். மட்டனை கிட்டனு எல்லாத்தையும் வெளுத்து வாங்குவோம். நாங்கள்
நான் அப்படியே ரெண்டுமே தூக்கி காட்டுறியாண்ணா? வெறும் 15 செகண்ட் தான் இருக்குது. 8 நிமிஷம்.
ஒன்றும் விட மாட்டோம்,
ஆ, ரெண்டு மீட்டும் தூக்கி காட்டுறீங்களா?
எல்லாத்தையும் சாப்பிடுவோம்பா.